பிரச்சனையை உண்டு பண்ணிட்டு இருக்கீங்க சொல்லிட்டேன் நானு.
மா நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். மச்சான் அடிக்காதீங்க மச்சான்.
என்ன நீ குத்தி போடும்.
மச்சான் அடிக்காதீங்க மச்சான், அடிக்காதீங்க விடுங்க.
இப்போ இதுக்கு தான் வந்தீங்களாட்டிருக்கு சென்னையில இருந்து இங்க நாங்க சண்டை போட்டு இங்க சாவணும் அடிச்சுக்கிட்டு இதுக்கு தான் இப்போ உங்களை நான் ஃபோன் பண்ணி கூப்பிட்டுருக்கேன்.
என் முன்னாடி அடிக்காதீங்க, ஏன் ஏன் முன்னாடி அடிக்காதீங்க மச்சான், ஏன் முன்னாடி அடிக்காதீங்க. நான் அந்த பிள்ளை என் பிள்ளையா பார்த்துப்பேன்.
ஆ பாத்தியா, அவரு முன்னாடி அடிக்க கூடாதான், அவரு முன்னாடி அடிக்க கூடாது.
சங்கீதா, நீ வாயே மூடு. சங்கீதா, நீ வாயே மூடு.
அப்ப அவர் அங்கிட்டு போயிடுவாரு, நீ என்னை இங்க அடிச்சு சாவடிச்சாலும் அவர் வெளில பேசாம நிப்பாரு.
ஏய், அறிவு இருக்கா? அறிவு இருக்கா உனக்கு?
அடிச்சு சாவல சாவல மா மச்சான், சாவுற அளவுக்குலாம் அடிக்காதீங்க.
பாரு, கேளு, தொட்டு பாரு அதை.
கை கால் வேணா ஏதாவது பண்ணுங்க. ரிஸ்க் தான்.
பாத்துக்கோ, எப்படி பாத்துக்க. இப்ப இதுல ஒரு பொண்ணு.
Hi guys, welcome back to our channel. நான் தான் உங்கள் Lion King Madhanraj. Okay, already இந்த vlog வந்து எதை பற்றின vlogனு சொல்லிட்டு தமிழ்லைன் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஸோ அதே தான் ஒரு பயங்கரமான prank தான் பார்க்க போகிறீங்க. எப்பயுமே வந்து திவ்யா என்ன prank பண்ணுறதும் நான் திவ்யாவை prank பண்ணுறதும் தான் நீங்கள் பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. இப்போது என்னோடய ஸ்வீட் பர்சன், என்னோடய பொண்ணு, ஸோ இந்த மாதிரி இட்டு கொடுத்துட்டேன், நீங்கள் யாருன்னு கண்டுபிடிச்சிக்கிங்க. ஸோ நான் வந்து நானும் அவங்களும் சேர்ந்து இன்னொரு பர்சனை prank பண்ண போகிறோம். என்ன prank அப்படின்னு சொல்லிட்டு vlog போய் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ புதுசாக நம்ம சேனலை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க இப்போ vlogக்குள்ளே போகலாம். ஓகே, என்ன vlog அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆல்ரெடி நம்ம நான் சொல்லிட்டேன் prank தான் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது வந்து அந்த பர்சன், நம்ம prank பண்ண போகிற பர்சன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து கடைக்கு போய் போயிருக்காரு. ஸோ வந்து அந்த இடைப்பட்ட கேப்பில் நான் சொன்னேன் இல்லையா, நானும் இன்னொரு பர்சனும் சேர்ந்து இன்னொரு பர்சனை prank பண்ண போகிறோம். ஒரே ட்விஸ்ட்டாக இருக்குல்ல, நீங்கள் vlog ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். செம என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும், செம ஃபன்னாக இருக்கும், போர் அடிக்காது, நீங்கள் சிரிச்சுனே இருப்பீங்க, அந்தளவுக்கு இருக்கும். ஸோ வந்து அதான் நானும் அந்த இன்னொரு பர்சனும் சொன்னேன் இல்லையா, அவங்களும் சேர்ந்து கேமரா எங்கே ஃபிக்ஸ் பண்ணலாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து அப்படியே கோ வித் ஃப்ளோ தான். தெரியலங்க இது எந்த அளவுக்கு போகும்னு சொல்லிட்டு. ஆனால் நானும் இன்னொரு பர்சன் சொன்னேன் இல்லையா, அவங்களும் நானும் கொஞ்சம் டாம் அண்ட் ஜெரி மாதிரி, என்ன சொல்கிறது, ஒரு எலியும் பூனை மாதிரி. ஸோ நாங்கள் வந்து இப்படிலாம் சண்டை போட்டுக்குவோம் அப்படின்னுங்கிறது ஆப்போசிட் பர்சனுக்கு வந்து தெரிய வாய்ப்பே இல்லை. ஸோ பார்க்கலாம் வாங்க, கோ வித் ஃப்ளோ தான். ஆனால் லாஸ்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து புரிய வச்சுருவேன், இவங்க தான் இவ இவங்க வந்து என்னோடய ரிலேட்டிவ், இவங்க தான் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கிளியர் பண்ணிடுவேன். ஸோ இருந்தாலும் ஒரு சுவாரஸ்யமாக இருக்கணுமேனு சொல்லிட்டு தான் நான் வந்து சொல்லாமல் இருக்கேன். ஸோ வள வளன்னு பேசுகிறதில்ல, நம்ம வந்து ஃபஸ்ட்டு கேமராலாம் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஓகேவா, வாங்க. ஆக்சுவலாக கேமரா எங்கே ஃபிக்ஸ் பண்ணுறதா தெரில, பார்த்துக்கலாம் வாங்க. ஓகே
ஓகே, சீக்கிரம் பேசிட்டு வந்துட போறாரு, சீக்கிரம் பேசுங்க, வந்துருவாரு, ரெண்டு நிமிஷத்துல வந்துருவாரு.
சரி ஓகே ஓகே காய்ஸ், ஆக்சுவலாக வந்து யார் வந்து prank பண்ண போகிறாங்க நான் சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, நானும் ஒரு பர்சனும் சேர்ந்து prank பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு. அந்த பர்சன் யாருன்னு இப்போயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வேறு யாரும் இல்லை, என் கொழுந்தியா தான்.
வேற யாரும் நான் தான், அவ்வளோ சீன்லாம் கிடையாது, நான் தான்.
ஸோ என் கொழுந்தியாவும் நானும் சேர்ந்து என் மச்சானை Prank பண்ண போகிறோம். என் மச்சான் வந்து கடைக்கு போயிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு அப்படியே வந்துட்டு இருக்காரு. இன்னும் ஒன்று ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வந்துருவார். ஸோ அந்த இடைப்பட்ட கேப்பில் அவர் ஆல்ரெடி டென்ஷனில் வருவார். ஏன்னா இவளை வந்து ஏதோ ரேஷன் கடைக்கு கிளம்பி இருக்க சொன்னார்.
என்னைய கிளம்ப சொன்னாரு. நான் கிளம்பல கிளம்பலன்னு சும்மா கிளம்பிட்டேன். ஏற்கனவே சும்மா ஒரு டென்ஷன் பண்ணி விட்டேன். அது வந்தோடனே இப்ப செம்ம கடுப்புல இருப்பாரு.
செம கடுப்பில் இருப்பார். ஸோ அந்த இடைப்பட்ட கேப்பில் ஒரு சின்னதாக ஒரு Prank பண்ணலாம் அப்படின்னு எங்கள் ரெண்டு பேருமே தோணுச்சு.
ஆமா
ரெண்டு நாளாக பிளான் பண்ணி திவ்யா போனதுலேருந்து பிளான் பண்ணி இன்றைக்கி தான் அது சக்ஸஸாக ஓரளவு வரும்னு நினைக்கிறேன்.
ஆமா,
ஸோ கோ வித் ஃப்ளோ தான். என்ன Prank அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவ வந்து என்னை கண்டுக்கல. அதாவது சரியாக சாப்பாடு போடல, சரியாக இது பண்ணல,
அதாவது ஒரு மச்சினிச்சி ஒரு மாமாக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை நான் கொடுக்கல, அதுதான் Prank.
கொடுக்கல.
இதுல நாங்க என்ன பண்றோங்கிறத வீடியோக்குள்ள போய் நீங்க பாத்துக்கோங்க.
Prank பார்த்துக்கோங்க சரியா?
இதுக்கு மேல பேச முடியாது, வந்துருவாரு. ரெண்டு நிமிஷம் தான் இருக்கு.
ஆமாம், டூ மினிட்ஸ் தான் இருக்குது.
நான்
நீ போயிட்டு ஆ டீ போடுற மாதிரி போட்டு வந்துடுறேன்.
வந்தாருன்னா நீ தான் கதவு திறக்கணும்.
ஆ நான் கதவை திறந்துக்கிறேன்.
ம் சரி,
மைக்கை எங்கேயாவது செட் பண்ணணும். ம் இப்படி வச்சா தெரியாதுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஏன்னா இந்த இது இருக்குல்ல, இதோட சேர்த்து அது தெரிஞ்சுக்காது மக்களே. பார்ப்போம். எப்போ வரேன்னு சொன்னா சங்கி? எத்தனை மணிக்கு?
வந்துருவாரு. இன்னும் ரெண்டு நிமிஷம். மணிலாம் இல்லை, வந்துட்டார். ஆஃப் ஆல்மோஸ்ட் கிட்ட வந்துட்டார். ரெண்டு நிமிஷத்துல வந்துருவாரு.
அது பாட்டுக்கு டூரேஷன் அதிகமாக போயிடும். அதான்
இல்ல இல்ல வந்துருவாரு வந்துருவாரு. ரெண்டு நிமிஷம் தான்.
என்ன அதுக்குள்ளே வந்துட்டாரு. அரக்கரை மச்சான்
ம் நம்ம சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன்.
என்ன செஞ்சாங்க வீட்டில்?
என்ன செஞ்சாங்க? ஒன்றுமே ஒன்றும் கிடையாது.
ம் யா
ஒரு டீ கேட்டுக்கிட்டு இருக்கேன் அரை மணி நேரமா.
டீயா?
சங்கி டீ கொண்டு வா சங்கி, எவ்வளோ நேரம்?
ம் ஆச்சு?
அப்புறம் என்னாச்சு?
மணி ஆச்சு. ஐயோ ஐயோ, அவங்க வேறு இதுக்கு போகணுங்க, ரேஷன் போகணுங்க.
ரேஷன் போகணுமா?
ஐயோ, என்ன கிளம்புனாலா இல்லைங்க, டென்ஷன் பண்ணுறாங்க.
அது கிளம்புது. ஆடம்பரம் ஆடம்பரம் பண்ணுது. டீ கேட்டே நான் அரை மணி நேரம் ஆகுது.
சங்கீதா, சங்கீதா,
இந்த ஹால், இந்த கிச்சன்லேருந்து ஹாலு ரெண்டு கிலோமீட்டர் இருக்குல்ல.
சங்கீதா,
என்னங்க தூங்கிட்டு இருக்கான்?
என்ன
எதுக்கு கத்துறீங்க? டீ போட்டுட்டு தானே இருக்கேன்.
சீக்கிரமா போன்னு சொன்னா இல்லையா? ஃபோன் பண்ணி இன்னுமா கிளம்பிட்டு இருக்க?
வரேன் வரேன் இருங்க. கிளம்பிட்டேன். டீ எடுத்துட்டு வர வேண்டாவா? வரேன் இருங்க.
எனக்கு ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்கு. ஊருக்கு போகலாமான்னு யோசிக்கிறேன்.
ஏன் என்னாச்சு? ஏன் இவ்வளோ வேகமா?
இப்படி தான் மச்சான், காலையிலே அப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. காலையிலேருந்தே அப்படி தான்.
என்ன சங்கி, ஏன் இவ்வளோ வேகமா வைக்கிற? என்ன
ஒன்றும் இல்லை.
என்ன ஒன்றும் இல்லை.
என்ன ஒன்றும் இல்லைன்னா ஒன்றும் இல்லை.
இது ஒரு மரியாதையா? பாதி டீ கீழே ஊற்றி கிடக்கு.
ம்
நான் பல தடவை சொல்லிட்டேன் உன்கிட்ட, இது என்ன வேகமாக கொண்டு வந்து வைக்கிறேன், எனக்கே பிடிக்காது.
கை வலிச்சதுன்னு இப்படி வச்சுட்டா தெரியாம.
கை வலிச்சுன்னு வச்சியா?
ம்
நீ கிளம்புனியா?
இப்போலாம் பார்த்தா எப்படி தெரியுது?
இல்லை, நான் வந்திருக்கிறது பிடிக்கலன்னா சொல்ல சொல்லுங்க மச்சான், நான் கிளம்பிடுறேன்.
என்ன என்னாச்சு?
நான் வந்திருக்கிறது பிடிக்கலன்னா சொல்லு சங்கி.
என்ன மதன் என்னாச்சு? மதன் என்ன ஏன் அப்படி யோசிக்கிற?
இல்லை சங்கி, நான் வந்திருக்கிறது பிடிக்கலன்னா சொல்லு, நான் கிளம்பிடுறேன்.
சரி கிளம்பு.
ஏன் என்னாச்சு?
அது எப்படி சொல்லுது பாருங்க, கிளம்புன்ட்டு. அவங்க அக்கா இருக்கிற வரையும் மட்டும் நடிக்குது.
என்ன நடிக்கிறாங்க?
எதுக்கு சிரி எதுக்கு சிரிச்சா மட்டும்
ஒரு நிமிஷம்
இப்ப என்ன
என்ன?
இரு, ஒரு நிமிஷம் இரு.
நடிக்கிறாங்க?
என்ன எதுக்கு போய் அந்த வார்த்தை சொன்ன நீனு?
என்னம்மா பின்ன என்னம்மா காலையில இருந்து பன்னெண்டாவது டீ. எங்க அக்காவுக்கும் எனக்கும் வித்தியாசம் கிடையாதா?
இல்லை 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 போறாங்க போங்கிற
அப்புறம் போறேன் வா வீட்டுக்கு வர்றேன்னாங்க, வான்னு சொன்னா போனா போன் போறேன்னு சொன்னா போன்னு தான் சொல்ல முடியும். போகாதவங்களை பிடிச்சி வச்சு நம்ம என்ன பண்ண போறோம்?
இல்லை, எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணி, நானும் பொண்ணு, நம்ம வந்து பொண்ணாக நினச்சிட்டோம், குழந்தையாவா பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிட்டு போயிட்டு இருக்கேன். ஒரு பொண்ணு கூட அவங்க அப்பாட்ட நல்ல மரியாதையாக நடந்துக்குவாங்க மச்சான்.
என்னங்க என்னங்க பிரச்சனை? என்ன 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 பிரச்சனை? என்னாச்சு? என்னங்க ஆச்சு? ஏன் இப்படி கொண்டு வந்து வைக்கிற?
என்ன மச்சான் இது?
என்னம்மா இப்படி வச்சது ஒரு குத்தமாம்மா?
இல்லை இல்லை, அது கிடக்கட்டும். என்ன டீ இது?
பிளாக் காஃபி
சரி, மானங்கெட்ட டீயை குடிக்கலான்னு பார்த்தாக்கா அது என்னமோ என் ஃப்ரிட்ஜுக்குலேருந்து வந்து எடுத்துகிட்டு வந்த மாதிரி இருக்கு.
ஏய் என்னப்பா இது?
என்னம்மா?
சூடாவே இல்லை.
இப்ப என்னம்மா ஒரு அளவு தாம்மா. சும்மா காலையில இருந்து பன்னெண்டு. எங்க அக்காவும் நானும் ஒன்னா நான் கேட்குறேன்
கணக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்கு மச்சான். அப்போ
ஏய் நீ பண்றது சரியில்லையா சங்கீதா?
மா. எங்க அக்கா வந்து அவர் ஒய்ஃப், அவங்க கிட்ட பன்னெண்டு டீ பத் பதினஞ்சு டீ கூட கேட்கலாம்.
அவ நிறுத்து நிறுத்து, நீ பேசாத, நீ பேசாத, நிறுத்து. தொட்டு பார்த்தா சூடாக கூட இல்லை, எப்படி குடிப்பாரு?
நான் வந்தான் நான் ரேஷன் கடைக்கு போறேன், வந்து நான் போ போயிட்டு வந்து போட்டு கொடுக்குறேன்னு சொன்னேன்.
ஏய் நீ ஏன் மேலே போட்டுலாம் அவர்கிட்ட காமிச்சிட்டு இருக்கா சொல்லிட்டேன்.
சும்மா டென்ஷன் பண்ணிக்கிட்டு நச நசன்னு
அவ்வளோ மரியாதை உனக்கு. புள்ள என்ன பண்ணுறான்?
தூங்கிட்டு இருக்கேன். இப்போ எதுக்கு கத்துறீங்க?
ஏய், நான் நான் வர வந்திருக்கிறது பிடிக்கலன்னா நீ அப்பவே சொல்லிருக்கணும். இந்த சும்மா வந்து இந்த மாதிரிலாம் நடந்துக்காத, புரியுதா?
என்னப்பா பேசு பேசு
இல்லை, நானும் என் பொண்ணு பொண்ணு மாதிரி தானே பார்த்துட்டு இருக்கேன். என்ன செய்யலை நான்? எவ்வளோ பாசமாக இருக்கேன். இப்படி தான் நடந்துக்குவாங்களா? அவங்க அக்கா இருக்கிற மட்டும் அந்த ஒன் ஹவர் எப்படி இருந்துச்சு?
கேளு.
எப்படி இருந்தேன்?
ஏன்னா அவ்வளோ பாசமாக இருந்தியே, ஃபோன்லலாம் பேசுகிறப்ப நல்லா தானே இருந்த.
இது இது ஒரு நிமிஷம் இது சங்கீதா, நீ பண்ணுறது சரியில்லையா சங்கீதா?
என்னம்மா சரி கிடையாது.
நீ எனக்கு ஏன் முன்னாடி உட்காந்து உட்காந்துருக்கேன், வேகமாக வேகமாக கொண்டு வந்து வைக்கிறேனுமோ?
கை வலிக்குதுன்னு இப்படி உதறிட்டு வச்சுட்டேன்
மச்சான், நீங்கள்
ஆ
தெரியாம.
ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணுங்க, நான் கிளம்புறேன். அதனால தான் நான் உங்கள்கிட்ட வந்தோடனே சொன்னேன்.
ஏன் புக் ட்ரெயின் டிக்கெட் கூட புக் பண்ண தெரியாதா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் சும்மா கை வலி. ஏய் பேசிக்கிட்டு இருக்கேன்ல, திரும்ப திரும்ப பேசிக்கிட்டு இருக்கான். சும்மா நம்ம திமிருக்கு பேசிட்டு உட்காந்துருக்க. ஃபோன் பண்ணி கிளம்புனா என்னமோ.
கிளம்பி தானே உட்காந்துருக்க. அப்புறம் கிளம்பு கிளம்புன்னா என்ன சொன்ன?
என்ன சொன்ன நீ? ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கிளம்புன என்ன சொன்ன நீ?
விஷ்ணுவை தூங்க வைக்கணும், கிளம்புற இருங்கன்னு சொன்னேன்.
பிள்ளைய காரணம் கட்ட வேண்டியது எல்லாத்துக்கும்.
ஆமா. அப்புறம் அவன் அவனை தூங்க வைக்காம எப்படி கிளம்ப முடியும்? நான் சொல்றேன் அவ்வளோ தூரம் போயிட்டு வந்து போட்டு கொடு, போயிட்டு வந்து போட்டு கொடுக்குற மாமான்னு நான் சொல்றேன்.
அவனை பார்த்துக்க மாட்டாங்களா?
ஏன் ஒரு ஒரு பத்து நிமிஷம் இங்கே இங்கே தான் இருக்கு ரேஷன் கடை தெருமுனையில, போயிட்டு வர எவ்வளவு நேரம் ஆக போகுது?
இது மச்சான், இது வந்து மச்சான் குடத்துலையும் தண்ணி மொண்டு காப்பித்தூளை கலக்கி கொண்டு வந்துருக்கு இந்த பிள்ளை.
இந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது சங்கீதா.
அதில் சக்கரை கரை போடுச்சான்னு தெரில.
இந்தா நீயே
குடிச்சு வந்ததுலேருந்து எனக்கு
சர்க்கரை போடாம
பாரு, நீயே பாரு,
வவுத்தால போகுது.
எப்படி?
ரெண்டு நாளாக ரெண்டு நாளாக வவுத்தால போகுது.
நீயே பாரு.
நான் வெளில சொல்லாமல் இருக்கேன். திவ்யாட்ட ஒன்றும் சொல்லலை. திவ்யாவுக்கு சொன்னால் கஷ்டப்படுவோம் மனசு.
எங்க அக்காவா இருந்தாலும் இதை தான் கேட்கும், ஒரு அளவு தான்.
இந்த மாதிரி காஃபி கொடுக்கலாமா?
எங்க அக்காவா இருந்தாலும் கேட்கும். என்கிட்ட நீ டீ கேட்கறது வேற,
எங்கள் அக்கா உங்கள் அக்கா அப்படிலாம் கிடையாது.
ஏய் ஏய்
தங்கச்சி வீட்டுக்கு
என்னை ராஜா
ஏய் இவ்வளோ ஏன்பா
வந்திருக்கனா ஒரு
மாதிரி பார்த்து.
இப்படி
என் உங்கள்
அளவு தானு.
பண்ற?
அக்கா அப்படிலாம் கிடையாது. என்னை ராஜா மாதிரி பார்த்துட்டு சும்மா வந்து உங்கள் அக்காலாம் சொல்லிட்டு இருக்காத.
இல்லை
அக்கா நீ தான் ஃபோனில் ஒரு மாதிரியும் நேரில் ஒரு மாதிரி நடந்துக்குத.
எனக்கு அந்த மாதிரிலாம்
இது
ஆ ஃபோனில் வந்து
நடந்துக்க தெரியாது.
ஏற்கனவே தலைவலி மயரில் இருக்க, நீ ஏன்டி போட்டு சாவடிக்கிற?
மாமா நீ தான் மாமா, நீ வந்து எனக்கு நீ தான் மாமா சொந்தக்காரவங்க, வேற எனக்கு வேற யாரும் வேண்டாம்,
மதன் மதன் ஐயோ அவ
ஆமா, நீ தான் எனக்கு சொந்தக்காரங்க, அதை தான் நானும்
என் மாமியார் மாமனார்
கிறுக்கு.
சொன்னேன்.
இருக்காங்க, நீங்கள் போதும் மாமா அப்படி இப்படின்னு நல்லா பார்த்துக்கிற.
மதன் மதன் ஏய் வாயை மூடுற, நீ சும்மா சும்மா பேசிட்டு உட்காந்துருக்க.
என்னம்மா, நானே எங்க அக்காக்காக தான் பொறுமையா இருக்கேன்.
என்ன என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
சும்மா இவர் என்னவோ ஓவரா பேசிட்டு இருக்காரு.
அதான் என்ன பண்ணுன்னு தெரியல, என்ன பண்ணுவ நீ?
அப்புறம் என்ன நடிக்கிற, என்ன தேவையெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க நீங்க?
நடிச்சுட்டு தானே இருக்க,
என்ன நடிக்கிறாங்க?
வாயை மூடு சங்கீதா, வாயை மூடுன்னு சொல்லிட்டேன்.
நீ அப்படித்தானே இருக்க, நீ அப்படித்தானே
ஒரு நிமிஷம்
சும்மா
இருக்க. டீயை பாரு,
சிரிக்காத.
நடிக்கிறாங்களாம்.
பாதி கொட்டி கிடக்கு கீழே.
இப்ப சென்னையில இருந்து நான் உங்களை ஃபோன் பண்ணி கூப்பிட்டதுக்கு உங்களால என்ன பண்ண முடியுமோ அதை
இதுக்கு ஏன் கொடுத்துருக்க?
ஏய் வாயை
பண்ணிட்டீங்க.
என்ன பண்ணாங்க உன்னைய?
மூடு, வாயை மூடுன்னு சொல்கிறேன்ல, வாயை மூடுன்னு சொல்கிறேன்.
அடிக்காதீங்க மச்சான், விடுங்க மச்சான், விடுங்க விடுங்க.
சொல்கிறேன் சொல்லுங்க. அவ்வளோதான் மரியாதை உனக்கு.
என்ன மரியாதை அவ்வளவுதான்.
இதுதான் வந்து வாங்கன்னு சொல்லிட்டு கவனிக்கிற விஷயமா?
இப்படிதான் மத்தவங்க முன்னாடி என்னை அடிச்சு இப்படிதான் அசிங்கப்படுத்துவீங்களா?
மற்றவங்களா
ஏய்
எங்க அக்கா வீட்டுக்காரா இருந்தா
மற்றவங்க மற்றவங்கன்னு பேசாத சங்கி.
வாயை மூடு.
நீங்க எங்க அக்காவை இவர் முன்னாடி
ஃபோனில் ஒரு மாதிரியும்
மதன் ஒரு நிமிஷம், ஒரு
அடிப்பீங்களா?
மற்ற மச்சான் மற்றவங்கன்னு பேசிட்டு இருக்கு மச்சான்.
நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அது மச்சான் உங்க உங்க மேலே வச்சிருக்க மரியாதைக்காக நான் பொறுமையா இருக்கேன்
சரியில்லை சங்கீதா, வாயை மூடிக்க.
என்னம்மா சரியில்லை?
அசிங்கமாக திட்டி விடாத அதுக்கப்புறம்.
சும்மா. இப்ப எங்க அக்காவை நீங்க இவர் முன்னாடி அடிச்சிருவீங்களா? இப்ப நான் உங்களை சென்னையில இருந்து ஃபோன் போட்டு கூப்பிட்டதுக்கு உங்களால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டீங்க.
ஏய் நீ வாயை மூடுன்னு சொல்கிறேன்.
மச்சான்.
வாயை மூடு,
அடிக்காதீங்க அடிக்காதீங்க, என் முன்னாடி அடிக்காதீங்க, நான் அங்கிட்டு போனோம்னு அடிக்க.
ஓ, அப்ப நான் வந்து அப்ப வந்து நான் அடிவோம். என்னம்மா
சிரிக்காத, சிரிக்காது. மனசாட்சி இருக்காடி உனக்கு?
இப்ப இது
மனசாட்சி இருக்கா? பச்சை தண்ணி மாதிரி கொண்டு வந்து கொடுத்துருக்க, யார் குடிப்பா? நீ குடிப்பியா?
நான் அவருக்கு போட்ட காஃபியை நான் எதுக்கு குடிக்கணும்?
அப்போ அந்த அளவுக்கு கேவலமா அந்த பிள்ளை போட்டிருக்கு.
சங்கீதா வாயை மூடிட்டு
இந்த வடிவேலு படத்துல மின்னல் மாதிரி சொருட்டுன்னு வருவான். நீங்க அந்த காமெடி பார்த்துருக்கீங்களா என்ன?
சும்மா இருங்க மதன்.
டவுன்லோட் பண்ணி யூடியூப்ல காமிங்க பாப்பாரு.
ஆ
ஏற்கனவே நான் ஒரு பிரச்சனை வந்திருக்கேன் மதன், நீ படுத்தா
ரேஷன் கடைக்கு தானே போகணும் நீங்க
ஏய் நீ முதல்ல கிளம்பு போ. சாரி மதன், தேவையில்லாம வேண்டாம் சொல்லிட்டேன்.
இப்போ இதை போட்டு இதை கீழே ஊற்ற முடியாது. சக்கரை காஃபி தூள் எல்லாம் வேஸ்ட்.
மச்சான்? ரேஷன் கடைக்கு தானே போறீங்க, அந்த பிள்ளை வர வேணாம், நான் என்னை அப்படியே கொண்டாந்து பஸ் ஸ்டாண்ட் விட்டுருங்க.
இப்போ இதை குடிப்பீங்களா மாட்டீங்களா?
அட ஏங்க நீங்கள் வேற சும்மா இருங்க.
ஆஹா இல்லை இல்லை இல்லை, எனக்கு சரிப்பட்டு வராது
அவ சும்மா லூசுங்க, அவ
இது இப்போ
மச்சான். நான்
பைத்தியம்.
உங்களுக்கு போட்டதை இந்த
ரெண்டு நாளாக திவ்யாட்ட
ஏய்
காஃபி தூள் தான்
ஃபோன் பண்ணி சொல்லலை, ரெண்டு நாளாக திவ்யாட்ட ஃபோன் பண்ணி சொல்லலை மச்சான்.
வாயை மூடிட்டேன். பண்றதையும் பண்ணிட்டு பேசிட்டு உட்காந்து இது என்ன மரியாதை?
நான் திவ்யாட்ட சொன்னா
ஒருத்தவங்க வந்தா உனக்கு மரியாதை அப்படிதான் கொடுப்பியா நீங்க?
வந்தவங்களா இருந்தாலும் ஒரு அளவு தான்.
என்ன அளவுதான்?
இன்னும் ஒரு நாளைக்கு பன்னெண்டு காஃபி கேட்பாங்களா?
என்ன அளவுதான்? என்ன இந்த பாரு,
பன்னெண்டு காப்பி கணக்கு பண்ணியாமா? ம் இல்லை இல்லை, நேற்று சாப்பிட்ட இட்லியை
அப்புறம் நான் தானே போட்டு கொடுக்குறேன்.
சும்மா இருங்க மதன், மதன் இருங்க மதன், நான் பேசிக்கிறேன்.
கூட நான் எத்தனை சாப்பிட்டேன்னு கணக்கு வச்சிருக்கீங்களா இருக்கு?
நீ சும்மா நீங்கள் கிளம்புற என்ன சொல்லாதீங்க.
இல்லை அப்படித்தான் மாவே வாங்குவீங்களா? எனக்கு புரியலையே.
சும்மா அவ கிறுக்கு கிறுக்கச்சி இவ அப்படிதான் பேசுவான். என்கிட்ட இந்த கோவத்தை காமிச்சிட்டு இருக்கா.
என்ன நீங்க அவர்கிட்ட நோய் என்னை கிறுக்கச்சி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கீங்க?
உண்மையை சொல்றாரு அவரு.
அடிச்சு விட, வாயை மூடிக்க, வாயை மூடிக்க.
அந்த மனுஷன் பாவம் என்னையவே இவ்வளோ பாடு கொடுத்துரு, அவரை என்ன பண்ண முடியும்?
இங்க பாருங்களேன், நீங்க தே இங்க பாருங்க மாமா, நீங்க தேவையில்லாம பேசி குடும்பத்துல பிரச்சனையை உண்டு பண்ணிட்டு இருக்கீங்க சொல்லிட்டேன் நானு.
சங்கீதா நான் உன்கிட்ட சொல்லிட்டேன், வாயை மூடிக்கன்னு சொல்லிட்டேன்.
மா நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். மச்சான் அடிக்காதீங்க மச்சான்,
என்ன நீ பேசுற? சுத்தி போடும்.
மச்சான் அடிக்காதீங்க மச்சான், அடிக்காதீங்க விடுங்க.
இப்போ இதுக்கு தான் வந்தீங்களாட்டு இருக்கு சென்னையில இருந்து.
ஏன் முன்னாடி அடிக்காதீங்க, ஏன் ஏன் முன்னாடி அடிக்காதீங்க மச்சான், ஏன் முன்னாடி அடிக்காதீங்க.
இங்க நாங்க சண்டை போட்டு இங்க சாவணும் அடிச்சுக்கிட்டு இதுக்கு தான் இப்போ உங்களை நான் ஃபோன் பண்ணி கூப்பிட்டுருக்கேன்.
நான் அந்த பிள்ளை என் பிள்ளையா பார்த்துக்கிறேன்.
ஆ பாத்தியா, அவரு முன்னாடி அடிக்க கூடாதான், அவரு முன்னாடி அடிக்க கூடாது.
சங்கீதா நீ வாயே மூடு. சங்கீதா நீ வாயே மூடு, நீ வாயை மூடு.
அப்ப அவர் அங்கிட்டு போயிருவாரு, நீ என்னை இங்க அடிச்சு சாவடிச்சாலும் அவர் வெளில பேசாம நிப்பாரு.
ஏய் அறிவு இருக்கா? அறிவு இருக்கா?
அடிச்சு சாவல சாவல அம்மா மச்சான் சாவுற அளவுக்குலாம் அடிக்காதீங்க, கை கால் வேணா ஏதாவது பண்ணுங்க, அடிச்சுட்டு இருக்கான்.
பாரு, கேளு, தொட்டு பாரு அதை.
பாத்துக்கோ, எப்படி பாத்துக்க. இப்ப இதுல ஒரு பொண்ணு மாதிரி நினைக்கிறாரு. அவர் பொண்ணை வந்து இவரு ஆஹ் அடி மாப்பிள்ள அடி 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 அப்படின்னு நின்று வேடிக்கை பாப்பாராட்டு இருக்கு.
ஏய் நீ பண்ணது தப்புடி, நல்லா பாரு, அதை தொட்டு பாரு.
ஆமாம்மா, எனக்கு வந்து ஒன்னே மாதிரிலாம் இல்லை சங்கீதா, நீ ஒன்னே மாதிரி இல்லை. நானாவது அடின்னு சொல்கிறேன் சரியா பேச்சு வாக்கில். ஆனால் நீ வந்து இப்படி ஸ்லோ பாய்சன் கொடுத்துக்கிட்டு இருக்க ரெண்டு நாளா.
ஏய் வந்தவங்க இப்படிதான் பண்ணிருப்பாங்களா?
இது ஸ்லோ பாய்சன் இல்லை, இது காஃபி. நீ டாக்டர் கூட எடுத்துட்டு போய் செக் பண்ணு.
ஆ என்ன காப்பி? ம்
ஸ்லோ பாய்சனா
ஐயோ ஏற்கனவே நான் பல டென்ஷனில் உட்காந்துருக்கேன்.
ரெண்டு நாளாக லூஸ் மோஷன் போயிட்டு இருக்கு. நான் திவ்யாட்ட சொல்லலை, சரி வேண்டாம் எதுக்கு அப்படின்னு.
ஏன்டி இப்படிதான் பண்ண மாட்டேன்? ஏன்டி இப்போ ஏன் இப்போ டென்ஷன் ஆகிட்ட காமிச்சிட்டு இருக்கேன் நீ?
எனக்கே அதான் ஷாக்காக இருக்கு. ஃபோனில் என்ன ஒரு மாதிரி பண்ணுது, இந்த பிள்ளை என்ன நேரில் இப்படி பண்ணிட்டு இருக்கேன்ட்டு.
என்ன பண்ணாங்க? ஒரு காஃபி எடுத்துட்டு வந்து கொடுத்ததுக்கே இப்போ இவ்வளோ பிரச்சனை எதுக்கு நீங்க கிளப்பி விட்டுக்கிட்டு இருக்கீங்க?
என்னை இன்னும் பிரச்சனை ஏற்றிட்டு இருக்க சங்கீதா நீனு.
காஃபின்னா சூடாக இருக்கணும்.
என்ன மயிரை கிளப்புறாங்க? அது என்னது என்னது
ஆ ஃப்ரிட்ஜிலேருந்து
காஃபி பிளாக் காஃபி
அது?
காவிரி ஆற்றுலேருந்து தண்ணி போட்டு கொண்டு வந்தியா நீ?
தொட்டு பாரு. ஏய்
காவிரி ஆற்றுலேருந்து தண்ணி கொண்டு வந்தியா?
காவேரி வாட்டர் மனசாட்சியோட பேசுங்க
சிரிக்காத சிரிக்காத, சிரிப்பு கேட்குறது சிரிப்பு.
மச்சான் நீங்கள் வண்டி சார் வாங்க போகலாம். இந்த இல்லை வெளியே வெளியிலையாவது கூப்பிட்டு போங்க, எனக்கு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுது.
ஆ நீங்கள் எங்க சும்மா அவர் பைத்தியம் நீங்கள் என்னமா பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆ இப்படிலாமா பண்ணலாம்?
மெண்டல் மாதிரி பண்ணிட்டு உட்காந்துருக்கான். அவ வேற ஒன்றும் இல்லைங்க, என் மேலே கோவத்தை கொண்டு காமிச்சிட்டு இருக்கா அவ.
உங்கள் மேலே நான் ரெண்டு நாளாக போவோமா?
மாமா.
ஏய் என்ன தாண்டி உன் பிரச்சனை? இல்லை நீங்கள் சொல்லேன்.
அதுக்கு பாருங்க, இதெல்லாம் நக்கல் தானே,
கத்தாத அந்த பின்ன ஏன்னு கத்துற?
இதெல்லாம் நக்கல் தானே.
நீ காமெடி பண்ணிட்டு இருக்காங்களா?
காமெடிலாம் இல்லை, அவர் கத்துறத பாரு பின்ன அந்த மாதிரி தான் பண்றாரு.
சங்கீதா கோவத்தை கிளப்புற நீ.
அப்புறம் எங்க அக்கா வந்து என்னைய தான் கேட்கும், என் புருஷனுக்கு இவ்வளோ கோவத்தை கிளப்பி விட்டுறீங்க, எனக்கு தேவையா அதெல்லாம்? சும்மா.
மனுஷன் குடிப்பானா அது காப்பியை?
அதையும் குடிக்குது பாருங்க மானங்கட்டு. எனக்கு போட்டு வந்ததே ஜில்லுன்னு.
ஆமா, நீ குடிக்க மாட்டா போறதுன்னா சக்கரை போட்டு காஃபி தூள் போட்டு கீழே ஊற்றி என்ன பண்ண முடியும்?
இப்போ குடிக்கலன்னா எடுத்து குடிச்சிருவேன். இப்போ வந்தால் உனக்கு வந்து ஒருத்தர் பத்திரிக்கைக்கு வராங்க அப்படின்னா எடுத்து காஃபி குடிக்கலன்னா இங்கே எடுத்து குடிச்சிருவாங்க முன்னாடியே.
ஆமா, வேணான்ட்டாங்கன்னா நான் எடுத்து குடிச்சிருவேன், அவ்வளவுதான். எனக்கு வயிறு கிடையாது, எனக்கு பசிக்காதா?
மானகட்ட ஜென்மம்.
பரவாயில்ல,
ரொம்ப நல்லா இருக்கு மச்சான். எனக்கு தான் மனசு கஷ்டமாக இருக்கு. ச்சே, நான் தெரியாத்தனமாக வந்துட்டேன்.
சரி கிளம்பு, பரவாயில்ல கிளம்பு.
என்னமோ எனக்கு
அக்காட்ட நான் சொல்லிக்கிறேன்.
ஏற்கனவே ஏய் வாய மூடி வாய மூடி அடிச்சு வாய உடச்ச போறேன்.
இதெல்லாம் எனக்கு தான் அசிங்கமாக இருக்கு, எனக்கு தான் இதெல்லாம் அசிங்கமாக இருக்கு.
குடிக்கிற குடிக்கிற எப்படி இதை குடிக்கிற நீ? ஏய் சிரிக்காதடி, ஐயோ நீ சிரிக்காதடி.
இவ்வளோ சீரியஸாக பேசிட்டு எப்படி எப்படி அவனால சிரிக்க முடியுது?
எனக்கு வந்து அது ஒரு மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட். கோவமா இருக்கும்போது சிரிப்பு வரும்
சைக்காட்ரிஸ்ட் டாக்டரை கூட்டு போங்க அந்த பிள்ளைய. நரம்பு தளர்ச்சி டாக்டர் யாராவது இருந்தால் கூட்டு போங்க.
எனக்குன்னா. எப்படி ஆடுதா நரம்பு தளர்ச்சி?
ஏய் அது போதும்.
ம் அப்படி தான் ஆடிட்டு இருக்கு.
ஐயோ ஐயோ நீ என்னமோ பண்ணு ஏறு, உங்கள் ஃபேமிலியை வர சொல்லு, அப்புறம் நீயே அசிங்கப்படுத்து.
இல்லை அவங்க அக்கா இருந்தால் மட்டும் அப்படியே நடிக்குது.
என்ன இப்ப எங்க அக்கா இருந்தபோது நடிச்சாங்க,
ஆ
ஏய்
சும்மா எங்க அக்கா இருக்கும்போது நடிக்குது நடிக்குதுன்னு.
ஆமாம், ஒன் ஹவர் அப்படி தானம்மா நடித்த, ஒன் ஹவர் அப்படி தான் நடிச்சான்.
அரைஞ்சு போடுவேன் சங்கீதா, ரொம்ப பேச
இப்ப என்ன நடிச்சாங்க ஒன் ஹவர்ல?
அக்கா உன் என் கையால் உனக்கு நான் சாப்பாடு கூட செஞ்சு போடலக்கா, அப்படி
என்ன ஓவரா பேசிட்டு இருக்க?
என்னம்மா நீ அவர் முன்னாடி கை ஓங்கிட்டு இருக்க?
இப்படி நீங்க.
இங்க பாருமா, நீங்க தேவையெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க.
என்ன தேவையில்லாம பண்றாங்க உனக்கு தெரியலையா?
எதுக்கு நீங்க கை நீட்டுறீங்க?
அது
உங்களை உங்க வீட்டு ஆளுங்க முன்னாடி பேசினா உங்களுக்கு எப்படி இருக்கும்?
அவர் கை தப்பா ஒன்றும் கை நீட்டலப்பா அப்பா. அவர் ஓல அவர்
சங்கீதா, நீ தப்பு சங்கீதா,
எதுக்கு நீங்க மேல கை நீட்டுறீங்க?
அவர் வந்து நான் இப்படி நடந்துக்குன்னு சொல்லி தான் தர்றாரு.
தப்பு சங்கீதா.
நீ எய்த்து எய்த்து பேசினா எந்த ஆம்பளைக்கா இருந்தாலும் கோவம்
அதான் ஃபோன்
இங்க
வரதான் செய்யும்.
போட்டு அன்லிமிட்டெட் இருக்குன்னு ஃபோன் போட்டு
பாரு.
ம்
வாங்க அப்படின்னு கூப்பிட்டு எனக்கு நானே வந்து என்னவோ இது பண்ண கதை மாதிரி இருக்கு.
ம்
ஏய் டி, நான் தான் சொல்லிட்டேன்டி, இஷ்டம்னா வர சொல்லு, இல்லைன்னா வர வேணாம்னு சொல்லு. தேவையில்லாம அவங்களை கூப்பிட்டு வச்சு அசிங்க அசிங்கப்படுத்திட்டு இருப்பியா?
இப்போ என்ன அசிங்கப்படுத்துனாங்க? நான் போயிட்டு வந்து போட்டு கொடுக்குறேன்னு சொன்னேன்.
ஏய் அவர் சொல்றாரு சொல்றாருல, நீ இப்போ எதுவுமே செய்யாம தான் அவர் இந்த மாதிரி ஃபீல் பண்றாரா?
அவர் பண்ணுவார் ஃபீலு.
நீ உட்காந்துருக்கேன் கண்ணு முன்னாடி வந்து டொம்முன்னு வைக்கிறேன் என்னமோ கிளாஸை. நான் பல தடவை சொல்லியிருக்கேன், கிளாஸ் அப்படி வைக்காது, எனக்கே பிடிக்காதுன்னு இருக்கேன்.
ம் அந்த காப்பி தூள் கூட அது அந்த டீயை பார்த்துங்களா எப்படின்னா கலர்ல இருக்குன்னு. உங்க பையன் சுசு மாதிரி இருக்கு.
அதையும் நீ குடிக்கிற.
உங்க பையன் சுசு அப்படிதான் போனான் ரெண்டு நாளா, அப்படிதான் இருக்குது. ஒரு காப்பி வந்து மச்சான் காலையில காப்பி குடிச்சு மச்சான், பன்னெண்டு காப்பி குடிச்சு சொல்லிச்சுல, அந்த பன்னெண்டு காப்பி எப்படி தெரியுமா இருக்கு?
மனசாட்சியோட பேசுங்க.
கரிசட்டி ஆட்டம் இருக்கு.
ஏய் எதுக்கு வேணும்னு பண்றியா?
ஒரு காஃபி பவுடர் அளவா தானே மச்சான் போடுவாங்க.
இல்லை காஃபி நல்லா தானே போடுவேன், நல்லா தான் போட்டு கொடுப்பேன்.
இல்லை நான் இல்லை இல்லை எனக்கு மச்சான் இருங்க ஒரு நிமிஷம், மச்சான் இருங்க ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நான் ஒன்று கேட்கணும்னு நினச்சேன்.
இத்தனை நாள் நான் கேட்டப்போ நல்லா தான் போட்டு கொடுத்தேன், உங்க அக்கா இருந்தப்போ நல்லா தான் போட்டு கொடுத்தேன்.
என்ன என்ன வேலை செய்றீங்க நீங்கள்? ஐடி மாதம் என்ன ஒரு ஒரு லட்சம் சம்பாதிப்பீங்களா?
ஏன் ஐடி ஜாப்பா? ஏங்க நீங்கள் வேற ஏன்?
இல்லை எனக்கு தெரிஞ்சு ஒரு லட்சம் சம்பாதிப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்போ காப்பி தூள் மூணு காப்பி தூள் கொட்டிருக்க மாட்டேருக்கு.
ஆமாம் ஆமாம். ஏய் வேணும்னு பண்ணுறியா சங்கீதா? ஏய் அவர் ஃபீல் பண்ணுறா சங்கீதா.
ஒரு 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 டீல மூணு காஃபி பவுடர் கொட்டுற அளவுக்கு நீங்கள் வசதி.
அவர் ஃபீல் பண்ணா நம்மளுக்கு என்ன பண்ணா பண்ணிட்டு போட்டு விடுங்க.
இப்படிதான் நக்கலா பேசுது மச்சான்.
இல்லை இல்லை, நீ நீ ஒன்றும் புரியல, பரபரன்னு இருக்கு போல, பரபரன்னு இருக்கு போல.
காலையில ரெண்டு இட்லி வை பாப்பாங்கிறேன், ரெண்டு இட்லி வை பாப்பாங்கிறேன், ஒரு இட்லி குண்டானே கொட்டுது. கேட்டா உன் வயிறு தான் பானையாட்டம் இருக்கு தின்னுங்குது.
சிரிச்சுக்கிட்டே இருக்க, சிரிச்சுக்கிட்டே இருக்க, சிரிச்சுக்கிட்டே இருக்க.
பல்ல பல்ல காட்டாத.
சங்கீதா அடிக்கக்கூடாதுன்னு பார்த்துட்டு இருக்கேன்,
என் வயிறு
அப்புறம் அது
தேவையில்லாம
பானையா இருந்தாலும் என்
வயிறு அப்படிதான்.
என்னை ஏன்டா அடிக்கிற?
அப்புறம்னா அது வயிறா வண்ணாஞ்சாலா?
பொண்டாட்டிக்கு, அதான் என் பொண்டாட்டிக்கு என் பொண்டாட்டிக்கு தெரியல மச்சான்.
காலைல இருந்து யாராவது பன்னெண்டு டீ குடிப்பாங்களா?
இதெல்லாம் வந்து மற்றவங்களோட இதை உடம்ப வந்து இது இது பாடி ஷேம் பண்ணக்கூடாது கரெக்டா? தொப்பை தொப்பைய வந்து பானைன்னு சொல்லுது.
ஐயோ எனக்கு சாரி மச்சான், சாரி மச்சான், சாரி மச்சான், சிரிப்பு வந்துருச்சு.
இல்லை நீ என்ன இதெல்லாம்? ஓ மச்சான் ஃபோன் எனக்கு ஃபோன் கொடுங்க.
ஐயோ ஏய் ஏன்டி என்னைய வேற.
நீங்களும் அப்படிதான் சேர்ந்து தான் பண்ணுறீங்களா? சேர்ந்து பிளான் பண்ணுறீங்களா? நீங்கள் சேர்ந்து பிளான் பண்ணி குடும்பமாக சேர்ந்து என்ன அசிங்கப்படுத்துறீங்களா?
ஏய் ஏய் சங்கீதா, தயவு செஞ்சு சொல்றதை கேளு, தயவு செஞ்சு
முடியாது, சும்மா சொல்ல தள்ள கை வச்சு டென்ஷன் பண்ணு.
ஒழுங்கா சொல்லிட்டேன், சாரி கேளு, சாரி கேளு.
Sorry,
அது என்ன என்ன அது சாரி என்னப்பா?
S O R R Y sorry.
அதான்
இல்லை ஒன்றும் இல்லை, கொழுப்பு தான், வேற எதுவும் இல்லை.
சரி, நானும் சண்டை வரக்கூடாது சண்டை வரக்கூடாதுன்னு பார்த்துட்டு இருக்கேன்.
ஏற்கனவே பல பிரச்சனை வந்து உட்காந்து.
அதான் வந்துருச்சு, அதான் அதான் கிளப்பி விட்டுட்டீங்களா?
ஏய்
அப்புறம் இதுக்கு மேல என்ன சண்டை வரக்கூடாது.
என்ன கிளப்பி விட்டாங்க?
சங்கீதா
ஆமா, அப்புறம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இப்போ?
என்ன கிளப்புனாங்க?
வாய் மூடு, வாய் மூடு.
எங்கேயாவது வாய் அடங்குது அப்படின்னு எய்த்து எய்த்து பேசிட்டு இருக்கு. நானும் பிடிக்கணும் பிடிக்கணும்னு பார்த்துட்டு இருக்கேன்.
ஓ மச்சான், எனக்கு வேற ஆயிரத்தி எட்டு ப்ரெஷர் ப்ரெஷர் மச்சான், சாவடிக்கிறான்.
நீ வரவும் சொன்னாங்க, நான் போய்க்கிறேன் போடி.
போங்க.
மச்சான் இருங்க. யோ நானும் வர்றேன், என்னைய கூட்டிட்டு போயா, இந்த பிள்ளைகிட்ட என்ன மாட்டி விட்டு போயிடாம.
என்ன உன்னை என்ன கொலை பண்ணிடுவாங்களா?
யோ இங்க வா
ஏய் திரும்ப திரும்ப நீ பேசிட்டு இருக்க சொல்லிட்டேன்.
அப்புறம் பின்ன என்ன? அப்புறம் மாட்டி விட்டுட்டு போயிடாதுன்னா இவர் என்ன என்ன சோத்துல என்ன விஷமா வைக்கிறாங்க?
மச்சான், உன் கால் வேணா வந்து கும்பிட்றேன், என்னை தயவு செஞ்சு பஸ் ஏற்றி விடு. இந்த பிள்ளைலாம் என்னால் என்னை தெரியாம இல்லைன்னா என் திவ்யாவுக்கு ஃபோன் பண்ணி என் பொண்டாட்டிக்கு ஃபோன் பண்ணுங்க மச்சான், நான் கிளம்புறேன்.
ஏய் சங்கீதா, இது ஏன் சங்கீதா அப்படி சா தர்ம சங்கடத்துக்கு ஆளாக்குற?
ஃபோன் பண்ணுங்க, எங்கள் அக்காவுக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் பேசுகிறேன்.
பாப்பமா இப்போ எப்படி ஆக்ஷன் போடுறாங்கன்னு மட்டும் பாருங்க.
பாப்போமா? நீ ஏன் பார் பாப்போம்.
ஆ
ஏய் சங்கீதா, நீ பண்றது சரி கிடையாது, நீ வாயை மூடி என்னையாவது நிம்மதியா இருக்க விடு.
பண்ணி எங்கள் அக்காவுக்கு ஃபோன் பண்ணுமா? சாரி, ஏப்பம் வந்துருச்சு கொஞ்சம் இடையில. ஃபோன்
இதெல்லாம் நக்கல் தானே
நக்கலா? நக்கல் பண்ணிருக்கியா? வீச்சு கூடாது, நக்கல் கேட்குது. டீயை போட சொன்னா காபி போட சொன்னா.
இப்போ ஏப்பம் விக்கல் இரும்பெல்லாம் வந்து நார்மலு. இதுக்கு நக்கல் பண்றதுக்கு என்ன இருக்கு?
ஏய் நீ பேசுறது சரி கிடையாது சங்கீதா.
நக்கல் பண்றாங்களா நக்கல்? இப்ப நீ இல்ல, அவர் ரெண்டு நாள் தான் வந்தார், நீயும் அவர் பேச்சை கேட்டுட்டு என்னை அடிக்கிற அவர் முன்னாடி.
விளையாடிட்டு இருக்கியா? ஃபோன் பண்ணா என்னமோ இது பண்ணிட்டு உட்காந்துருக்கா, அப்புறம் கிளம்புன்னா இது பேசிட்டு இருக்க. தம்பியை தூங்க வைக்கணும், அவன் முன்னாடியே தூங்கினான்னு தெரியாது. ஏய் முதல் தயவு செஞ்சு இப்படிலாம் பண்ணாத. அவருக்கு முன்னாடி நல்லா டீயை போய் போட்டு வா, எடுத்து போய் போட்டு வா, போ.
நல்ல டீயா கடையில கூட்டு போய் வாங்கி கொடுங்க நல்ல டீலாம். எனக்கு போட முடியாதுமா, சும்மா ஒரு நாளைக்கு பதினஞ்சு டீ இருபது டீலாம் என்னால் போட முடியாது. வேணா எங்கள் அக்காவை ஃபோன் பண்ணி கூப்பிட்டு போட்டு தர சொல்லுங்க.
ஏய் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க, அறிவு இருக்கா அவனுக்கு? நீ பேசுறியா? அறிவு அறிவு இருக்கா? அறிவு இருக்கா? இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, அறிவு இருக்கா?
மச்சான், அடிக்காதீங்க. ஐயோ
சொல்கிற கேளு. கையெடு, கையெடு, கையெடு.
பார்த்துக்கோங்க, கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கும், பார்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தான் இப்போ சண்டையை மூட்டி விட்டீங்க.
மச்சான், ஏய் உன்னை அடிக்கிறேன் மச்சான், நான் போனதுக்கு அப்புறம் அடிங்க,
இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்புறம் நீங்க?
ஏய்
ஆ போனதுக்கு அப்புறம்
என்னன்னாலும் பண்ணிருக்கேன்.
வாயு வாயு
போனதுக்கு அப்புறம் அடிக்கணுமா? போனதுக்கு அப்புறம்
ஐயோ இங்க வாயா, ஐயோ இங்க வா, இங்க உட்காரு.
என்ன மச்சான் சொல்லுங்க மச்சான், இவன் கிறுக்கச்சி மாதிரி பண்ணிட்டு உட்காந்துருக்கான். நான் வந்து ஏற்கனவே டென்ஷனை ஏற்றிட்டு உட்காந்துருக்காங்க.
சரி ஆலய சொல்லு சொல்லு, ஒன்றும் இல்லை. ஆளு ஏய் ஆலய சொல்லு சொல்லல,
ஓ என்னையா,
ஆலய சொல்லு சொல்லு.
நான்லாம் சொல்ல மாட்டேன்.
தயவு செஞ்சு நல்ல டீ போட்டு எடுத்துருவோம் போ.
நல்ல டீ
ஐயோ இதுக்கு மேல நான் இந்த வீட்டில் உட்காந்து டீ குடிப்பேன்னு எதிர்பார்க்கறியா?
வீட்டில் உட்காந்து குடிக்காது, மொட்டை மாடியில் உட்காந்து குடி போட்டு வந்து தரேன்.
பாத்துக்க.
ஏய் சங்கீதா, என்னை ஏன் சங்கீதா அப்படி இதாக்குற?
என்ன
என்ன ஆச்சு?
ஆ
என்ன ஆச்சு?
சொர்ணாக்கா, சென்னை சொர்ணாக்கா, அந்த பிள்ளை தெரியாம நீ கல்யாணம் பண்ணி கூட்டு வந்துட்டீங்க. சென்னை சொர்ணாக்கா இது.
எங்க அக்கா வந்து சவுண்டு சரோஜா, நான் அது தங்கச்சி சொ
எனக்கு வேலை என்ன நினச்சிட்டு இருக்கியா? இல்லை புரியல
ஒரு மனுஷனாவே மதிக்கிறது இல்லை.
சங்கீதா, சிரிக்காத சங்கீதா.
அவ்வளோ தூரம் அந்த மனுஷன் மூச்சை போட்டு பேசிக்கிட்டு இருக்காரு, ஒரு மனுஷனா கூட நீ மதிக்கல.
எனக்கு மணி ஆகுது, அரை மணி நேரம் உன்கிட்ட மூச்சு போட்டு உட்காந்துருக்கேன்.
அவருக்கே மரியாதை இல்லைங்கும் போது எனக்கு எப்படி இங்க கிடைக்கும்? யோ நீ என்னை கிளப்பியா, முடிஞ்சா நீனு உங்க அம்மா வீட்டுக்கு போ, மூட்டையை தூக்கிட்டு.
என்ன என்ன விஷ்ணுவா உனைய கிளப்புறது? கிளம்புங்க நீங்களே. விஷ்ணுவா நீங்க கிள
யோ நீயே கிளம்பலாம் என்ன கேட்டா. இந்த வாழ்க்கையை நீ வாழணும் பாவம், உன்னை நினைச்சாங்க பாவமா தான் இருக்கு. நீயே கிளம்பிருன்ற உங்க அம்மா வீட்டுக்கு, நான் போறேன்.
எனக்கு ஒன்றும் புரியல, அவ்வளோதான். நீ நீ க வாங்கன்னு முடிவு பண்ணியிருக்க, அவ்வளோதான். நடக்கும். நீ பேசு, நீ பேசுவல பேசு, பேசு, ஏதாவது பேசு, பேசு.
கிளம்பு போ, போய் மூட்டையை கட்டு போ, போய் ரேஷனுக்காக போவோம் போ.
இவ்வளவு தூரம் அவர் பேசிட்டு இருக்காரு, நீ என்ன அஞ்சலி பாப்பா மாதிரி விளையாண்டுட்டு இருக்க?
ஏய் சிரிக்காதன்ட்டேன், இப்போதான் சொன்னேன். வெளியே ஏத்தாதேன்ட்ட.
கோலம் வேற போடுது, கீழே ஊத்தி விட்டு அந்த டீல.
நான் உனக்கு என்ன சொன்னேன்?
இங்க பாருங்களேன், சும்மா தலையெல்லாம் கொட்டி டென்ஷன் பண்ணிட்டு இருக்காதீங்க சொல்லிட்டேன்.
நான் என்ன சொன்னேன்? இல்லை நான் உனக்கு என்ன சொன்னேன்? போய் எந்திரிச்சு போனேன். நம்ம அம்மிக்கிற மாதிரி உட்காந்தே இருக்கேன் தானே. ஓ ஏய் மரியாதை காப்பாத்துக்கு போ, போய் ஒழுங்கா போய் போட்டு வா.
என்ன இந்த அம்மிக்கல் ஆட்டுக்கல்லுன்னு எங்க போ சொல்றீங்க?
காஃபி போட்டு வா.
நான்லாம் போட மாட்டேன். எங்க அக்காவுக்கு ஃபோன் பண்ணுங்க, கொடுங்க ஃபோன் பண்ணலாம்.
பண்ணல, ஏய் பண்ணல, இப்ப நடிப்பு
ஏய் போன கொடு
இரு
போடுவாளுங்க பாரு.
முத.
ஏய் இந்த ரெண்டு பொம்பளையும் சேர்ந்து இப்ப நடிப்பை போடுவாளுங்க பாரு.
இருந்த
ரெண்டு பேரும் பாசம் பாருங்க.
இப்ப பாரு, இப்ப என் பொங்கலுக்கு ஃபோன் பண்ணி எங்க அக்காவை வந்து டீ போட்டு தர
ம் பொங்கல் அங்க
ஏய்
சொல்றேன்.
பொங்கிக்கிட்டு இருக்கும்ல.
தயவு செஞ்சு எனக்கு மணியாவதுடி, உன் வேலையெல்லாம் அப்புறம் வச்சுக்க போ.
இப்போ அவருக்கு வந்து அவர் பொண்டாட்டி கையால டீ குடிக்கணும், அதுக்கு வந்து இப்போ இவ்வளோ சாக்கு சொல்லி என்னைய மெ இது பண்ணிக்கிட்டு இருக்காரு.
நீங்க சரியில்லை மச்சான். ஆனா எனக்கு உங்களை நினைச்சாலும் மன உளைச்சலா தான் இருக்கு.
ஹாஸ்பிட்டலுக்கு போகலாமா? மன உளைச்சல் ஹாஸ்பிட்டல்.
இங்க பாரு ஐயோ, நான் உன்கிட்ட பேசிட்டு இருக்கேன்யா, நான் இவன்கிட்ட பேசிட்டு இருக்கேன் சங்கே, நீ எதுக்கு இடையில இடையில பேசிட்டு இருக்க?
இந்த திமிருக்கு மட்டும் உனக்கு வரல பத்தியா? அழுத்தம் ஒழுங்கா போய் என்னைய டென்ஷன் ஏற்றி குழப்பமா வச்சிடாத, சரியா?
நானும் ரொம்ப ஒரு பொறுமையா போயிட்டு இருக்கேன்.
போ
கையை விடுமா, கையை விடுமா.
போ, நீ போ, எஞ்சி எஞ்சி போ போ.
நானும் சரி ஏதோ பொ பொறுமையா பேசிக்கிட்டு இருக்கேன், என்னவோ அவர் ரொம்ப பேசிக்கிட்டு இருக்காரு.
என்ன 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 பண்ணுவ என்ன பண்ணுவ என்ன பண்ணுவ என்ன பண்ணுவ எனக்கு புரியல.
என்ன
என்ன பண்ணுவ நீ என்ன பண்ணுவ எனக்கு புரியல.
என்னம்மா நீ என்ன அவர் முன்னாடி என்னை அடிச்சுக்கிட்டு இருக்க? நீனு காஃபிக்கு இவ்வளவு சண்டை போடுறா, அப்ப நீ அவர் முன்னாடி என்னை அடிக்கிறது தப்பு கிடையாதா?
அப்புறம் என்ன இது டீ? இது எவனாவது குடிப்பானா? அது நீ குடிச்சிருக்க, நீ எதனா குடிப்ப போ, போய் எடுத்து போட்டு வா.
நான் குடிப்பேன். எங்க அக்காவுக்கு ஃபோன் பண்ணு, எங்க அக்கா வந்து டீ போட்டு தருப்பா. அவருக்கு எங்க அக்கா கையால பொண்டாட்டி கையால டீ குடிக்கணும்.
நான் கிளம்புறேன் மச்சான், எனக்கு செட் ஆகாது எனக்கு.
அதுக்கு வந்து கிளம்பு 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 கிளம்பு
ஏய் என்னைய விட்டுருங்க
என்னை வந்து கிளப்பி வாங்க.
போ
சாமி, அப்பா நான் போறேன்,
யோ
போ போ கிளம்பு கிளம்பு
எனக்கு விட்றா. ஓ போயா.
உட்காரியா, யோ இங்க உட்காரியா, மொத உட்காரியா, யோ இங்க
கிளம்பு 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 கிளம்பு.
ஐயோ
உட்காரியா, இங்க உட்காரியா, இங்க உட்காரியா.
மச்சான், நான் வேற ரேஷன் போகணும்
நீ ரொம்ப
என்ன
மச்சான்.
ஏய் என்னடா என்ன?
என்ன
நான் பல தடவை சொல்லிட்டேன், என்னை பைத்தியம் வரணும்.
சரி மச்சான், நீ பாவம் பைத்தியமாயிடுவாரு பாவம். சரி மச்சான், அழகு பிள்ளைல ம் செல்லக்குட்டி.
நீ போய் ஒரு போனியா வேற.
ஐயோ சரி, ரேஷன் கடைக்கு டைம் ஆயிடுச்சா? ப்ராங்க் மச்சான், இது ப்ராங்க்.
என்னது
இப்போ பண்ணது ப்ராங்க். நீங்கள் எதுவும் டென்ஷன் ஆகாதீங்க.
பிராங்கா?
என்ன மைக்கு இங்கே பாருங்க மைக்கு.
யார் கொடுத்த ஐடியா? யோ என்னையா, ஆல்ரெடி கொஞ்சம் புரிஞ்சுக்க.
நாங்கள் தான்.
ஆல்ரெடி பல டென்ஷனில் வரேன், உனக்கும் தெரியும், தெரியுமா தெரியலன்னு தெரில.
இல்லை எனக்கு புரியுது. சரி கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் எல்லாம் குறையும். இந்த விளாகை நீங்கள் வந்து இன்னும் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நீங்களே சிரிப்பீங்க. அந்த ஒரு ரீசனுக்காக
எப்படி அதை குடிச்ச?
வாயில தான்
நான் ஏதாவது திட்டிட போகிறேன், ப்ளீஸ்.
என்னந்த
திரும்ப எப்பா திரும்ப அடுத்த ப்ராங்கா ப்ளீஸ்.
அந்த இருக்கு கேமரா தெரியுதா?
எப்படி குடிச்சேன்னா வாயில தான் குடிச்சேன்.
கேமரா தெரியுதா?
என்ன என்னமோ அடுக்கி வச்சிருக்கீங்க.
கேமரா மேலே பாருங்க, கீழே பாருங்க. கேமரா மேலே பார்த்தா கீழே பாரு.
குட்டி சேரு, உங்க பையன் சேரு சேரு நீங்களே சேருக்குள்ள தெரியுதா?
விஷ்ணு சேருக்கு கீழே இருக்கு பாருங்க.
யார் கொடுத்த ஐடியாப்பா அது? நீங்கள் ஆல்ரெடி ப்ரெஷரில் இருக்கவனை வந்து ஏற்றி விட்டு பிபி விட்டு கிளம்ப போறீங்க.
இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பிளான் பண்ணோம்
நீ இதான் சாக்குன்னு நீ அடிச்சுட்டு,
என்ன அடிச்ச அப்புறம் நீ இப்போ பேசுன வார்த்தை கரெக்டா?
மச்சான். ஆக்சுவலாக வந்து அடிச்சதெல்லாம் தப்பு தான், அடிக்கக்கூடாது.
நீ எனக்கு கை தட்டி நீ சிரிக்கிற. நீ என்னை அடிக்கும் போது அந்த ஆள் பின்னாடி இப்படி டான்ஸ் ஆடினாரு. கண் ஓப்பன் கந்தாம் ஸ்டைல் அப்படின்னு நீ பாத்தியா?
நான் மைக் சும்மா இந்த மைக்கேல் ஜாக்சன் மூமெண்ட்டு
அதாவது பிராங்குக்கு நீங்கள் என்னைய வச்சு என்னைய பிராங்க் ஆக்கிட்டீங்க கரெக்டா?
இல்லை மச்சான். நம்ம நம்மளோட நம்மளோட ஃபேமிலி இருக்காங்கல்ல, யூடியூப் ஃபேமிலி இருக்காங்கல்ல, இருங்க, யூடியூப் ஃபேமிலி இருக்காங்கல்ல.
சரி போங்க, ரைட் ஓகே.
திவ்யா வந்து ஊருக்கு போயிடுச்சு. இப்போ அடுத்து வந்து ப்ராங்க் கேட்பாங்க. ஸோ வந்து இது கொஞ்சம்
ஒரு அளவு தான்
அந்த
டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
அடிக்கணும்.
கேமரா செட்டப்லாம் யார் பண்ணது?
இல்லை நாங்கள் தான் ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணி வச்சாச்சு.
ஈ ஒரு செலிபிரிட்டி அவரு, அவருக்கு தெரியாத கேமரா எங்க வைக்கணும்? ஒரு செலிபிரிட்டி. ஆமா,
சரி, எப்படி இருந்துச்சு ப்ராங்க் சொல்லுங்க.
நல்லா இருந்துச்சு. என்னைய தான் ரொம்ப ப்ரெஷர் ஆக்கிட்டீங்க.
நல்லா இருந்துச்சா?
ஏன்னா நம்ம இது மட்டும் இல்லைல்ல, வெளியில் போய் அங்கேயும் பல வருஷம் பார்த்துட்டு வந்துட்டு கடுப்பு ஏத்துறா இவ வேற.
மணி ஆயிடுச்சுல, இது வேற போகணும்.
மணி ஆயிடுச்சு.
ரேஷன் போகணும்.
சரி, ப்ராங்க் பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நான் நம்புறேன்.
சரி
இல்லை ம் இதை விட சிறப்பாக நம்ம நிறையா பண்ணலாம். என்ன
செஞ்சிட்டீங்க,
எங்க அக்கா இல்ல ஊர்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் இன்னும் நிறைய இருக்கு.
ம் இல்லை இல்லை இன்னும் நிறையா பண்ணலாம். என்ன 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 இருக்கு?
இருக்கு என்ன என்ன இருக்கு?
ஆக்சுவலாக வந்து உண்மை உண்மையை சொல்லணும்னா மச்சான் இது ஒன்று சொல்லிடுறேன்.
நீ போய் கிளம்பு.
மனசாட்சியோட நடந்துக்கோ.
உண்மையை சொன்னால் ரெண்டு நாளுமே கேர் பண்ணி நல்லா பார்த்துக்கிட்டா.
ம்
ஒரு அப்பா வந்து எப்படி பார்த்துக்கணுமோ அந்த மாதிரி கேர் பண்ணி தான் பார்த்துக்கிட்டா. நான் சும்மா ப்ராங்க்குக்காக அப்படி சொன்னேன்.
நீ போட்டு கொடுக்கும் போது அப்படியா போட்டு கொடுத்த?
என்ன நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் அங்கிட்டு போனதுக்கப்புறம் அவளை போட்டு நீங்கள் திட்ட போறீங்க.
இல்லை இல்லை எனக்கு சரி இல்லை இல்லை இப்படிலாம் பண்ணக்கூடாது. ஏன்னா இவ எனக்கு டவுட்டு வேற.
இந்த மனசார நான் போனதுக்கு அப்புறம் அடிங்கன்னு சொல்றேன். எப்படி இருந்த இப்படிலாம்?
அந்த மாதிரிலாம் ஐயோ மனசுல வச்சுட்டு அதெல்லாம் பண்ணாத, நல்லா பார்த்துக்கிச்சு, எந்த குறையும் இல்லை.
அதெல்லாம் இல்லை, எனக்கு அவள் பண்ணது பார்த்தீங்களா டப்புன்னு வைக்கவும் எனக்கு ஒரு மாதிரி இதாகிடுச்சு. எனக்கே பிடிக்காது இது. இந்த மாதிரி டம்ளர்லாம் வச்சு பாத்திரத்தை வைக்கிறது.
அதை நான் விட்ட சொன்னதுனால தான் அந்த அந்த இதை கொண்டு வந்தோம். டப்புன்னு வைக்கிறது உனக்கு பிடிக்காதுன்னு அப்பதான் நிட்டு இருக்க. ரைட் டென்ஷன் ஆகல இருக்கு.
அதுவும் அவன் வேற சொல்லிட்டான், மாமா நீங்க ஏதாவது சொன்னீங்கன்னா அவர் இப்ப எதுவும் பேச மாட்டாரு, நீங்க போனதுக்கு அப்புறம் அதை மனசுக்குள்ளே வச்சுட்டு சங்கீதா நீ அப்படி பண்ணிருக்க கூடாது, நீ பண்ணிருக்கலாம் போட்டு என்னைய
கொஞ்சம் ட்ரிகர் ஏற்றி
நீ இது பிராங்க் இந்த அப்புறம் அடிச்சு கிடிச்சு நீ ஒரு வழியாக்கிற போற.
சாவடிச்சிருவாரு.
பிராங்க்
என்ன இது பிராங்க் தான் உண்மையாலுமே மக்களே, உங்களுக்கும் சரி, என்னை வந்து நல்லா தான் கேர் பண்ணி பார்த்துக்கிட்டா.
கேமரா வச்சுருக்கீங்க மாதிரியாப்பா, நல்லா
நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பண்றேன். ஏதாவது முன்ன பின்ன இருந்துச்சுன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
ஆமா சும்மா ஃபர்ஸ்ட் டைம் நானே எங்க எனக்கு ஏன்னா திவ்யா கூட நானும் ஒரு ஃப்ளூயண்டா பேசி பழகிட்டேன்.
எங்க மாமாவே எங்க அக்காவும் ஒரு செலிபிரிட்டி.
எனக்கே உங்களை வச்சு பிராங்க் பண்ண கொஞ்சம் பயமா தான் இருந்துச்சு.
நான் அந்த மாதிரிலாம் கிடையாது, எனக்கு அதெல்லாம் வராது அந்த அளவுக்கு. ஏதோ எனக்கு
நல்லா
இல்லை
பண்ணணும் நான் பண்ணேன்.
வராது வராது.
உண்மையிலுமே எனக்கே பயமா இருந்துச்சு, இவரு ஏதாவது தப்பா இது பண்ணிடுவாரு, ஒன்று அடிச்சு வேணாம், நல்ல வேளை உங்க ஒரு தடவை நிப்பாட்டினா மனுஷன்.
அதான் நீ தான் ஜாலியா
அது
நான் இருக்கேன்னு தானே அடிக்கல, எல்லாம் அடிச்சிட்டு இருப்பீங்க தானே.
ஸ்டெப்பு போட்டு நீ வேடிக்கை
ஆ
எந்த ஒரு கையை கூட பிடிக்கல.
அடிக்க
ஒரு ஓங்குறாரு. நீ எனக்கு பின்னாடி நான் உன்னைய பார்த்திருந்தேன்னா சிரிச்சிருப்ப. டான்ஸ் ஆடுற இருந்த ஒரு நீ அது திரும்பி நீ இப்படி டக்குன்னு திரும்பி இதுதான் உன் டக்கான்ற மாதிரி பண்ணி பண்ண டக்குன்னு திரும்பி இருந்தா மாட்டிருப்ப.
ஓகே, கூல் கூல் கூல். ஒன்றும் இல்லை, நல்லா பார்த்துக்கிச்சு மக்களே.
சரி
ஸோ இது வந்து ஒன்லி ப்ராங்க் தான், கொஞ்சம் புதுசாக ட்ரை பண்ணியிருக்கேன். திவ்யாவும் நானும் தான் வந்து ப்ராங்க் பண்ணிக்குவோம். இப்போ புதுசாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நாங்கள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருக்கேன்.
ஏன் இந்த இவ்வளவு வளர்ற? தெளிவா தான் பேச.
உங்களுக்கு இந்த ப்ராங்க் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருக்குல்ல? இவருக்கு பிடிச்சிருக்கு.
நல்லா பிடிச்சிருக்கு.
ஸோ இதே மாதிரி நெக்ஸ்ட் விளாக்ல உங்க எல்லாரையும்
அழகா நிறுத்திருக்கீங்க, அழகா வச்சிருக்கீங்க.
நிக்கிதா சூப்பரா கன் மாதிரி.
ஆமாம், அந்த கேமரா ஓட்டை
ஏன்னா என் புள்ள சேர்ல, அதனால ஈஸியா நிற்கும்.
அது இங்கே மைக்கு
ஸோ இந்த பிராங்க் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதே மாதிரி நெக்ஸ்ட் vlogல உங்க எல்லாரையும் மீட் பண்ணலாம்.
மைக்
புதுசா நம்ம சேனலை பார்க்குறேன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே
பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அப்படியே கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க.
Okay guys, bye bye.
Bye bye.
Bye.
Sorry மச்சான், நான் தப்பா நினச்சிக்கோங்க. ரேஷன் கடைக்கு போங்க, ரேஷன் கடைக்கு போங்க.
போங்கய்யா.
சரி, நான் ரேஷன் கடைக்கு போயிட்டு வரேன்.
ஏய் கிளம்பு நீ.
பாய் பாய் பாய்.
கிளம்பு கிளம்பு கிளம்பு, நான் போய் கேமரா எடுக்கிறேன்.
சரி வாங்க வாங்க போலாம் வாங்க, பைய எடுக்கிறேன்.